அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர் பிரபுக்களோட உட்கார செய்கிறார். அல்லேலூயா. அன்னாள் சொல்றா, அவர் உயர்த்துகிறவர், தாழ்த்துகிறவர், அவர் பிரபுக்களோடு உட்கார செய்கிறவர். நான் சொல்றேன், உங்களுக்கு என்ன காரியமா இருந்தாலும் அவர் சமூகத்தில் உங்களுடைய கவலைகள் எல்லாத்தையும் வச்சிருங்க, எல்லாத்தையும் வச்சிருங்க. பைபிள் சொல்லுது, நீ ஒண்ணுக்கு என்ன செய்யாத, ஒண்ணுக்கும் கவலைப்படாத, ஒண்ணுக்கும் கவலைப்படாத. ஆகாயத்து பட்சிகளை பார், அவைகள் சொல்லுங்க, விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியத்தில் அவைகளை பிழைப்பூட்டுகிற தேவன் உங்களை பிழைப்பு விட மாட்டாரா? அவைகளை காட்டிலும் நீங்க யாரா? விசேஷித்தவர்கள். அல்லேலூயா. நம்மளாம் தேவ சாயலால் உண்டாக்கப்பட்டவர்கள். நான் முன்னால நிறைய காரியங்கள் குறித்து கவலையா இருக்கும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், அதை செய்யணும், இது செய்யணும். ஆனால் இப்போ ஒரு காரியத்தை குறித்து கவலை இல்லை. ஏன்னா கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுவார். மரண இருளின் பள்ளத்தாக்கில்.